நம்முடைய தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை நீங்க கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? கடைசியா முடியக்கூடிய சீர்களை பாத்தீங்களா? உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே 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 என்று நாம் தமிழ் தாயை வாழ்த்துவதற்கு ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை வாழ்த்துகிறோம். காரணம் என்னவென்றால், நாம் வாழ்த்தும் போது அந்த உவகையில், அந்த பேருவகையில் நம்மை நாமே மறந்து மூன்று முறை வாழ்த்துகிறோம். எனவே இப்படியாக நாம் செயலில் பயன்படுத்துகின்றோம். அன்றாட வாழ்க்கையிலும் நாம் இந்த அடுக்கு தொடரை நாம் பயன்படுத்துகின்றோம். மகிழ்ச்சிக்காக, விரைவாக அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக, அவலமாக இருக்கக்கூடிய நேரங்கள்ல, அச்சமாக இருக்கக்கூடிய நேரங்கள்ல, இது போன்ற இந்த ஐந்து காரணங்களுக்காக நாம் என்ன செய்கின்றோம்? இந்த சொற்களை நாம் இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை வரைக்கும் நாம் இதை பயன்படுத்தலாம்.